வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். அவர்கள் இருவரும் கோயிலுக்குள் நடந்தார்கள். அந்தி நேரத்து காற்று அவர்களை இதமாக தொட்டு தழுவிச் சென்றது. கோவில் கோபுரத்தில் புறாக்கள் சிறகடித்து வந்து அமர்ந்தன. சாருலதாவின் மனம் இறகை விட லேசாக ஆனது. என்ன கோபுரத்தை அப்படி பார்க்கிறாய் என்று வினவினான் தனஞ்சயன். எனக்கு அது பிடிக்கும் தனா. ஈவினிங் டயத்துல கோயிலுக்கு வருவதே ஒரு இனிமையான அனுபவம் தெரியுமா? கோயில் கோபுரத்துல கூடு கட்டி இருக்கிற புறாக்கள் சிறகடிக்கும் சிறகோசை, கோயிலின் ஆலயமணி எழுப்பும் மணியோசை, இந்த காற்றில் நம் காதில் ஒலிக்கும் ஓம் என்ற மந்திர ஓசை, இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். பட் அடிக்கடி கோயிலுக்கு வர என்னால் முடிவதில்லை என்றாள் சாரு. என்னால் மட்டும் முடிகிறதா? நீ ஆசைப்பட்டியன்னு தான் இன்றைக்கு உன் கூட வந்தேன். உன்னை கூப்பிட்டு கொண்டு வந்தேன்னு சொல்லுங்க. சரி தாயே, அப்படியே சொல்கிறேன். இப்ப வா, சுவாமி தரிசனம் பண்ணலாம். அவர்கள் கண்மூடி நிற்க அர்ச்சகர் வந்து பிரசாத கூடையை வாங்கி கொண்டு அவர்களின் பேர் நட்சத்திரத்தை கேட்டுக்கொண்டு போனார். தீபாராதனை ஒளியில் கடவுளை வணங்கி கன்னத்தில் போட்டுக்கொண்டாள் சாருலதா. அம்மன் சந்நிதியிலும் அர்ச்சனையை முடித்துக்கொண்டு கோயிலை வலம் வந்தார்கள். உட்கார்ந்து விட்டு போகணும் தானா? அதோ அங்கே உட்காரலாமா? தனஞ்சயன் கோயில் மண்டபத்தை சுட்டிக்காட்டினான். சாருலதா சந்தோஷமாய் தலையசைத்தாள். அவர்கள் மண்டபத்தின் படிக்கட்டில் அமர்ந்தார்கள். அந்த தேங்காய் முடியை இங்கே தள்ளு என்றான் தனா. தனஞ்சயன் தேங்காய் வில்லையை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தான். அவனுக்கு 2 படிகள் தள்ளி கீழே அமர்ந்திருந்த சாருலதா மௌனமாய் அவன் மடி மேல் தலை சாய்த்தாள்.
தனஞ்சயனின் கவனம் தேங்காயின் மீது இருந்து சாருலதாவின் பக்கம் திரும்பிவிட்டது. அவன் மனம் மென்மையானது. நீயே தஞ்சம் என்பது போல் மடி சாய்ந்திருந்த அவளின் அந்த தன்மை அவனது முரட்டு மனத்தை நெகிழ்த்தியது. அவன் அவளது முடி கோதிவிட சாருலதா கண்களை மூடி இன்னும் அவன் மடியில் புதைந்தாள். சாரு, சொல்லுங்க. என்ன இது குழந்தை போல? உங்களின் முன்னால் நான் ஒரு குழந்தை போலதான் ஆகிவிடுகிறேன் தானா? உங்களுக்குத்தான் இது புரியவில்லை. இதை நீ சொல்லிதான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? எனக்கே அது நல்லா தெரியுமே. தெரிந்தும் ஏன் தானா என் மனத்தை காயப்படுத்துறீங்க? நீ ஏன் காயப்படுகிறாய் சாரு? உன்னை நான் வழி நடத்துகிறேன் என்று நினைத்தால்தான் என்ன? இதுவா வழி நடத்துவது? என் மனதை கசக்கி பிழிந்துவிட்டு இப்போது நியாயவாதி போல் பேசுறீங்க தானா? சண்டை போடத்தான் கோயிலுக்கு வந்தாயா சாரு? இல்லை, சாமி கும்பிடத்தான் வந்தேன். உன்னை பார்த்தா அதற்கு மட்டும் வந்தது போல தெரியவில்லையே. அவள் மடி சாய்ந்திருப்பதைத்தான் அவன் கேலியாக குறிப்பிடுகிறான் என்பதை புரிந்து கொண்டவள் வெட்கத்துடன் விலகி அமர்ந்தாள். இப்படி மேல வந்து என் பக்கத்துல உட்கார்ச்சாரோ? அவன் கைகளை நீட்ட அதை இறுக பற்றியவள் மேனி சிலிர்த்தாள். அவள் உணர்ந்த உணர்வை அவனும் உணர்ந்ததை அவனது முகம் சொல்லியது. அவன் அவளையே பார்க்க ஆரம்பித்தான். சாருலதா முகம் சிவந்தாள். அவன் பார்வையை சந்திக்க முடியாமல் கோயில் கோபுரத்தை பார்த்தாள்.
ஏந்தி என் முகம் பார்க்க மாட்டாயா? இது கோவில் தானா? இப்போதுதான் நான் நினைவிற்கு வந்ததா? எப்போதும் என் நினைவில் அது இருக்கும். அவள் விரல் பற்றி கொண்டான் தனஞ்சயன். அவள் கையை உருவிக்கொள்ளாமல் அவன் முகத்தை பார்த்தாள். என்னமோ சொல்ல நினைக்கிறாய்ன்னு தெரியுது, என்னன்னு சொல்லு. இந்த நிமிடங்கள் என் வாழ்வின் பொக்கிச நிமிடங்கள் தானா? எனக்கும் இந்த நினைவிருக்கும் சாரு. இப்படி அமைதியாய் என் பக்கத்தில் உட்கார்ந்து நீங்கள் பேச நான் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் போல் ஆசையா இருக்குதானா? அது சரி, வேலையை யார் பார்ப்பது? இப்போது கூட வேலை நினைவுதானா? யோசித்து பார்க்கும்போது நம் நேரம் நமக்கு சொந்தமாக இல்லைன்னு தோணுது தானா? அதுவும் நிஜம்தான். எதற்கும் பொழுதில்லை. நமக்கே நமக்கென்று செலவழிக்க சில நிமிடங்களை நாம் விட்டு வைத்தால்தான் என்னதானா? நான் படித்த ஒரு கவிதை இருக்கு, சொல்லவா? நீ படித்ததா இல்லை நீ எழுதியதா? நான் எழுதி நானே படித்த கவிதை. அதுதானே பார்த்தேன், வசமா வந்து நான் சிக்கியிருக்கேன். கவிதை சொல்ல ஆரம்பித்து விட்டாயா? இதோ பாரு சாரு, கவிதைனாலே எனக்கு அலர்ஜி. இப்போது நான் கவிதை சொல்லவா வேண்டாமா? அந்த குறை உனக்கு எதற்கு? சொல்லு கேட்போம். கோபுரத்தின் மாடங்களில் கூடுகட்டி வாழ்கின்ற புறாக்களை நின்று பார்க்க பொழுதுண்டோ எந்தனுக்கு? பரவாயில்லையே, நன்றாக இருக்கிறதே. நான் கிருஷ்ணனின் கவிதையை படித்துவிட்டு கதி கலங்கி போயிருந்தேனா? அந்த நினைவில் உன் கவிதையையும் கலாய்த்து விட்டேன். இன்னும் சொல்லவா? சொல்லு சாரு. அவள் ஆர்வமாய் சொல்வதை ரசித்தபடி அவன் அனுமதி கொடுக்க அவள் உற்சாகமாய் சொல்ல ஆரம்பித்தாள். இதமான இரவினிலே இணையான உன்னுடனே நிலவொளியில் சோறுண்ணும் நினைவுண்டோ எந்தனுக்கு? அவன் அவளது கவிதையின் கருப்பொருளை ஆழ்ந்து அனுபவித்து கேட்டான். நீ பட்டணத்து பொண்ணாச்சே, உனக்கு எப்படி நிலாசோறு பற்றி தெரியும்? நீங்கள் நிலாசோறு சாப்பிட்டிருக்கீங்களா? எங்கள் கிராமத்து வீடுகளை எப்படி கட்டியிருப்போம்னு நீ நினைக்கிறாய் சாரு? எங்கள் வீட்டில் முன் வராண்டாவை அடுத்து 4 பக்கமும் வராண்டா வைத்து நடுவில் ஒரு முற்றம் உண்டு. ராத்திரியில் சாப்பாட்டை நாங்கள் அங்கே உட்கார்ந்துதான் சாப்பிடுவோம். நான் சாப்பிடாத நிலாச்சோரா? எங்க வீட்டு மொட்டை மாடியில குடும்பத்தோட உட்கார்ந்துதான் நிலாச்சோறு சாப்பிடுவோம். பௌர்ணமினாலே நைட்டு சாப்பாடு மொட்டை மாடியில் தான் தானா? அன்று வெகு நேரம் வரை தனஞ்சயன் அவள் அருகில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தான். சாருலதாவின் மனம் நிறைந்தது, பொங்கி ததும்பிக் கொண்டிருந்தது. அவளது வீட்டருகே அவன் அவளை இறக்கிவிட்ட போது விடை பெற மனமில்லாமல் விடை பெற்றுக் கொண்டாள் சாருலதா. வீட்டுக்கு வாங்களேன் தானா? வருகிற முறைப்படி கட்டாயம் ஒரு நாள் வருவேன். இப்போதும் வேண்டாம், போய் வரவா சாரு? பாய் பாய் என்று சொல்லிவிட்டு தனா கிளம்பி விட்டான். சாருலதா அழைப்பு மணியில் கை வைக்கும் முன்னாலேயே கதவு திறந்தது. அவளின் அண்ணி அஞ்சலி கண்களில் ஒரு எச்சரிக்கையை உணர்த்தியவாறு நின்று கொண்டிருந்தாள். அண்ணி, சாரு, வீட்டுல எல்லாரும் உன் மேல கோபமா இருக்காங்க. ஏன், என்ன விஷயம்? என்ன விஷயமா? உன் ஸ்கூட்டி எங்க? நீ யாருடனோ பைக்ல வந்து வாசல்ல இறங்குகிறாயே, அவன் யார்? உன் ஆபீஸ் விட்டு 4 மணி நேரம் ஆகுது. இருட்டி இவ்வளவு நேரம் ஆகும் வர நீ எங்க போயிருந்தாய்? சாருலதா கேள்விகளை எதிர்நோக்க வேண்டிய கட்டாயத்தை உணர்ந்தாள். குடும்ப சபை கூட்டப்பட்டது. அவள் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டிருந்தாள். ரமணன் கோபமாக தங்கையை உற்று பார்த்தான். சாருலதா மௌனமாக ஆனால் ஒரு திடத்துடன் நிமிர்ந்து நின்று அவன் பார்வையை எதிர்கொண்டாள். அவர்கள் இருவரையும் பெற்ற தகப்பனான கங்காதரனின் கண்களில் மகளின் நிமிர்வு பட்டது. அவர் யோசனையுடன் மனைவியை பார்த்தார். கண்களில் கலக்கத்துடன் மகளை பார்த்தாள் மேகலா. ஏன் லேட் சாரு? கோயிலுக்கு போயிருந்தேம்மா. இவ்வளவு நேரமாவா சாமி கும்பிட்டாய்? சாமி கும்பிட்டுட்டு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம், நேரமாயிடுச்சுமா.
மேகலாவின் பார்வை கணவனின் பார்வையை சந்தித்து மீண்டது. கங்காதரனின் முகத்தில் கோபச் சிவப்பு உதயமாவதை கண்டவள் பதற்றம் கொண்டாள். யாருடன் பேசிக் கொண்டிருந்தாய் சாரு?
என்னை கொண்டு வந்து வாசலில் இறக்கிவிட்டு போறாரே, அவருடன் தான் பேசிக் கொண்டிருந்தேனம்மா.
ரமணன் தங்கையை பார்த்து பல்லை கடித்தபடி அவள் அருகில் வேகமாய் நகர முற்பட அஞ்சலி அவன் கையை பிடித்து தடுத்து நிறுத்தினாள்.
பொறுங்க, அத்தை விசாரிச்சிட்டு இருக்காங்கல்ல, அப்புறம் நீங்க பாய வேண்டும். அவள் திமிராய் பதில் சொல்வதை கேட்டாயா இல்லையா? இதை கேட்டுக்கொண்டு பொறுமையா நிக்க சொன்னால் என்னால் நிற்க முடியாது. சாருலதா திமிர் பிடித்த பெண் இல்லைங்க. அவள் பேசுவதை கேட்ட பின்னாலுமா இப்படி சொல்கிறாய்? அவள் மனதில் இருப்பதை அவள் சொல்கிறாள். எதை வேண்டுமானாலும் சொல்லிவிடலாமா? இன்னும் அவள் முழுதாய் சொல்லலைங்க. இன்னும் சொல்ல என்ன இருக்கிறது என்றான் அண்ணன். நிறைய இருக்கிறது, அவளை பேச விடுங்க. மகனை மருமகள் அடக்கி கொண்டிருப்பதை செவிமடித்து கொண்டே மகளை நிதானமாய் ஆனால் ஆழமாய் ஒரு பார்வை பார்த்தார் கங்காதரன். உன்னை வாசல்ல வந்து விட்டுட்டு போகிறவர் யாருமா சாரு? தனஞ்சயன், என்னுடைய சீனியர் ஆபீசர் அப்பா. ஓ, உன் ஸ்கூட்டி என்ன ஆனது? ரிப்பேரா? இல்லப்பா, அது ஆபீஸ் ஷெட்லேயே இருக்கிறது. நானும் தனாவும் இன்றைக்கு கோயிலுக்கு போவதாய் முடிவு பண்ணியதால் நான் அவருடைய வண்டியிலேயே வந்து விட்டேனப்பா. மேகலா உதட்டை கடித்து தன் கோபத்தை அடக்கி கொண்டாள். மகளை நன்கு புரிந்து வைத்திருந்தவளுக்கு அவள் ஒரு முடிவுடன் பதில் சொல்வது நன்றாக புரிந்துவிட்டது. தனஞ்சயன் உன் நண்பரா? கங்காதரன் கூர்மையான பார்வையுடன் வினவினார். சாருவின் அப்பா இந்த காலத்து இளைய தலைமுறையினரை பற்றி நன்கு அறிந்தவர். அவர்களின் உலகமே வேறு என்பதை தெளிவாக புரிந்து வைத்திருந்தவர். எனவே கவனமாய் வார்த்தைகளை கோத்து கேள்வி கேட்டார்.
இல்லப்பா, அவர் அதுக்கும் மேல. நேரடியாய் பதில் சொல்லுமா? நான் தனஞ்சயனை காதலிக்கிறேனப்பா. அவரைத்தான் கல்யாணம் செய்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். வீடு அதிர்ச்சியுடன் அமைதியானது. சாருலதாவின் மனதில் காதல் இருக்கும் என்பதை அறியாதவர்களாய் அதனால் வரை இருந்தவர்கள் இன்று அவள் வாய்மொழியிலேயே அதை கேட்கவும் சிலையாகி போனார்கள். சாருலதாவின் சுபாவம் அப்படிப்பட்டது. அவள் காதலில் விழுவாள் என்று கொஞ்சம் கூட அவர்கள் நினைத்து பார்த்ததில்லை. எதையும் புத்திசாலித்தனமாய் எதிர்நோக்கி கையாளும் பெண் மனதில் காதல் இருப்பதை அறிந்ததும் அவர்கள் தாளமாட்டாமல் அவளிடம் இதை கேட்டுவிட்டார்கள். ஏனம்மா, காதலித்தால் அந்த பெண் புத்திசாலி என்ற அர்த்தமா? இல்லை புத்திசாலிகள் காதலிக்கவே கூடாதுன்னு நீங்க சொல்றீங்களா என்று அவள் எதிர்கேள்வி கேட்டாள். நீ இந்த வீட்டு பெண் சாருலதா, அதனால் என்னம்மா? எங்களிடம் மறைத்து நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணலாமா? மறைக்க வேண்டும்னு நினைத்ததே இல்லம்மா. சொல்ல வேண்டிய சந்தர்ப்பம் இது நாள் வரையில் வரவில்லை, அதனால் தான் சொல்லவில்லை. இப்போது சந்தர்ப்பம் வந்திருக்கிறது.
ஒரு வழியாய் சிரித்து முடித்து அவனை பார்த்தவளின் கண்களில் காதல் பொங்கி வழிந்தது.
நீ சொன்னால் அதை நாங்கள் உடனே கன்சிடர் பண்ணிவிடணுமா? நான் அப்படி சொல்லவில்லை அண்ணா.
தனஞ்சயனின் நினைவில் ஒரு திரைப்பட பாடல் வந்தது.
ஆனால் நான் சொல்லிவிட்டேன் என்பதற்காக கன்சிடர் பண்ணாமல் விடவும் வேண்டாமே. சாரு, உன் மேல எங்களுக்கு அக்கறை இருக்கக்கூடாதா? கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லையா நீ. அதே சமயம் நான் சிறு குழந்தை இல்லை. என் வாழ்க்கையை தீர்மானிக்கும் பக்குவம் எனக்கு இருக்கிறது என்பதை நீங்களும் புரிந்து கொள்ளணும். உன்னை மற்றவர்கள் புரிந்து கொள்ளணும் தானே இப்போவும் நீ சொல்ற. இந்த வீட்டின் கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நீ இன்னும் புரிந்து கொள்ளலையே சாரு. இந்த வீட்டின் கௌரவம் பாதிக்கும்படி நான் எதுவும் செய்யலையம்மா. நீ பிறந்தது முதல் உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து பார்த்து செய்தவர்கள் நாங்கள். எங்களுக்கு உன் கல்யாணத்தை தீர்மானிக்கும் உரிமை கிடையாதா? உரிமை பிரச்சனை கிளப்ப இது ஒன்றும் சொத்து பிரச்சனை இல்லப்பா, வாழ்க்கை பிரச்சனை. என் மனதுக்கு பிடித்தவரோட நான் வாழணும்னு நினைப்பது தப்பா? உன் மனசுக்கு பிடித்திருந்தால் மட்டும் போதுமா சாரு? வேறு என்னம்மா வேணும்? கல்யாணம் என்பது விளையாட்டு சமாச்சாரம் இல்ல. அது ஆயிரங்காலத்து பயிர். எடுத்தேன் கவித்தேன்னு முடிவு பண்ணிடக்கூடாதுமா. இதை வேறு விதமாகவும் சொல்லலாமா? எப்படி என்று கேள்வி கேட்காமல் அவளோட குடும்பம் அவளை முறைத்து பார்த்தது. நிச்சயம் அவள் விதண்டாவாதமாய் ஏதாவது ஒரு பதிலை சொல்லுவாள் என்று அவர்கள் அறியாதவர்கள் அல்ல. பல்லை கடித்து கொண்டு அவளை பார்த்தார்கள். திருமணம் என்பது இருமணம் இணையும் விஷயம். ஆயிரங்காலத்து பயிர்களாய் வாழ வேண்டிய வாழ்க்கையை கடமைக்காக அவர்கள் வாழ்ந்துவிடக் கூடாது. கங்காதரன் கண்களை மூடிக்கொண்டு ஒரு நிமிடம் அமைதியாய் நின்றார். பின் மகளை பார்த்து கேட்டார், இப்போ முடிவா நீ என்னதான் சொல்ற சாரு? கல்யாணம் என்ற ஒன்றை பண்ணிக்கொள்வதாக இருந்தால் தனஞ்சயனைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்கொள்வேனப்பா. அவரின் ஊர் எது சாரு? தேனி பக்கத்துல ஒரு கிராமம். எதற்கும் அவரை நாளைக்கு வந்து என்னை பார்க்க சொல். அவருடன் பேசிவிட்டு என் முடிவை சொல்கிறேன் என்றார் அப்பா. கங்காதரன் விருட்டென்று சென்றுவிட குடும்ப சபை அப்போதைக்கு கலைந்தது.
சாருலதாவிற்கு கண்கள் கலங்கின. காதலிப்பது அவ்வளவு பெரிய குற்றமா? ஆள்மாற்றியால் எத்தனை கேள்விகளை கேட்டுவிட்டார்கள். அவள் மௌனமாய் சோபாவில் அமர்ந்து தலையை பிடித்துக் கொள்ள அவளது கையை ஒரு பிஞ்சு கைப்பற்றி இழுத்தது. நிமிர்ந்து பார்த்தாள். அவளது அண்ணனின் குழந்தை ஆர்த்தி நின்று கொண்டிருந்தாள். ஏன் அழுகிற அத்த? ஒண்ணுமில்லடி செல்லம். சாருலதா கண்ணை துடைத்து கொண்டு குழந்தையை தூக்கி மடியில் வைத்துக் கொண்டாள். அது அவளது முகத்தை அண்ணாந்து பார்த்தது. என்ன ஆர்த்தி, நீ பாட்டிக்கிட்ட கேட்காம சாக்லேட் தின்னாயாத்த? இல்லையே. எதையாவது உடைத்து விட்டாயா? இல்லடா கண்ணம்மா. ஹோம்ஒர்க் செய்யவில்லையா அத்த? எனக்கு ஹோம்ஒர்க் எல்லாம் கிடையாது, எல்லாம் ஆபீஸ் ஒர்க்கு தான். ஆமா, எதற்கு என் கண்ணுக்குட்டி அத்தையை இத்தனை கேள்வி கேட்டுதான்? அப்புறம் ஏன் அத்தை அம்மா அப்பா பாட்டி தாத்தா எல்லாரும் உன்னைய திட்டினாங்க? என்னவென்று பதில் சொல்வது? சாருலதா கண்களில் துளிர்ந்த கண்ணீரோடு குழந்தையை இறுக்கி அணைத்து கொண்டாள். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இதே நேரம் இந்த கதை மீண்டும் தொடரும். நன்றி.